நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும்தான்.
அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்படக்கூடிய ஹரி மற்றும் சாய் ஆகிய ரெண்டு பேரை நேற்று சென்னை ஜெமினி மேம்பாலத்துக்கு பக்கத்தில் கூடிய அவங்களுடைய அலுவலகத்தில் வைத்து சீருடை இல்லாமல் வந்த இரண்டு நபர்கள் தங்களை காவல்துறை என்று சொல்லிக்கொண்டு விசாரணை என்ற பெயரில் அழைச்சிட்டு போனதாகவும், இதுவரைக்கும் எங்க வச்சிருக்காங்க, என்ன வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியல. இது திமுக அரசினுடைய அப்பட்டமான அடக்குமுறை. அதிமுகவிற்கு ஒரு எதிர்கட்சியாக தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்படக்கூடியவர் என்பதனாலே இவங்க ரெண்டு பேரையும் வந்து காவல்துறை அச்சுறுத்துவதற்காக கைது செய்திருக்குன்னு சொல்லி அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்களும் அதிமுகவை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி நகர் சத்யா போன்றவர்களும் ஊடகத்தை சந்தித்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அதிமுகவுடைய ஐடி விங்கின் சார்பாகவும் சமூக வலைதளங்களில் இது வைரலாக இந்த செய்தி பரவி கொண்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரித்து பார்க்கும்போது, கடந்த ஓர் ஆண்டாக அதிமுகவிற்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்படப்படுது. இப்போ தேர்தல் வந்துட்டாலே ஒரு எல்லா அரசு கட்சிகளும், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தவிர்த்துட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு கட்சிகளும் தங்களுக்கென்று தேர்தல் மேலாண்மை பொறுப்புகளை கவனிக்கக்கூடிய ஒரு டீமை வந்து என்கேஜ் பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக ஐபேக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கொண்டு வரப்போ தான் ஓ தேர்தல் வியூக வகுப்பு இருக்குன்னு ஒரு வியூக வகுப்பாளர் இருக்காரா அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க தெரிய வந்துச்சு பிரசாந்த் கிஷோர். இதே பிரசாந்த் கிஷோர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்திலிருந்தே செயல்பட்டு இருக்காரு. மோடி அவர்களுக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜி அவர்களுக்கு, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு, இப்படி பல தலைவர்களுக்கு அவர் வந்து தேர்தல் வியூகம் வகுத்திருக்காரு. அப்படி திமுக வகுத்தார். ஐபேக்ல இருந்து அவர் வெளியேறிய பிறகு இப்போதைக்கு ஐபேக் டீமினுடைய தேர்தல் மேலாண்மை பொறுப்பாளராக ரிஷி இருக்காரு. இந்த ரிஷியை தான் அதிமுக அணுகுறாங்க. எங்களுக்கு நீங்க தேர்தல் வியூகம் வகுத்து கொடுங்க, முன்னாடி நீங்க திமுக பாத்தீங்க, இப்ப எங்களுக்கு பாருங்கன்னு சொல்லி அப்ரோச் பண்ணி கிட்டத்தட்ட அக்ரிமெண்ட் போற ஸ்டேஜ்ல அந்த ரிஷி அவர்கள் திமுக பக்கம் தாவுறாரு. அதே போல அதிமுக தரப்பு ராபின் சர்மா அப்படின்னு ஒருத்தர் அணுகுறாங்க. அவர் வந்து சோ டைம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சிருக்காரு. அவரும் தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர், அவரையும் அணுகியிருக்காங்க. அந்த ராபின் சர்மாவையும் திமுக தங்கள் பக்கம் இழுத்துறாங்க. அப்புறம் அதிமுகவுக்கு ஏற்கனவே தேர்தல் வியூகம் வகுத்து கொண்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் சுனில் என்பவர், அந்த சுனில் கொஞ்சம் பிரபலமானவர் தான், அவரை அணுகியிருக்காங்க. அவரையும் திமுக தங்கள் பக்கம் இழுத்துறாங்க. திமுக ஏற்கனவே பெண் என்கிற ஒரு அமைப்பு ஐபேக் பணி செஞ்ச பிறகு ஐபேக் உடைய வேலைகளை பார்த்துட்டு பெண் என்கிற நிறுவனம் உருவாகுது. அது சபரீசன் நிறுவனம். இப்படி திமுகவிற்கு நான்கு தேர்தல் வியூக மேலாண்மை நிறுவனங்கள் வந்து பணி செய்யுது. நான் இப்போ திமுக ஸ்டாலின் அணி, சபரீசன் அணி, உதயநிதி ஸ்டாலின் அணி, கனிமொழி அணி அப்படின்னு அணி இருக்கு. அப்படி நான்கு அணிகள் இருப்பது போல நான்கு மேலாண்மை நிறுவனங்கள் பார்க்கிறது. இப்படி எந்த நிறுவனத்தை அப்ரோச் பண்ணாலும் அந்த நிறுவனம் திமுக பக்கம் சாஞ்சது என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை அதிமுக அணுகி இருக்கிறது. அந்த நிறுவனத்தை வந்து அதிமுகவுக்கு அக்ரிமெண்ட் போட்டுறாங்க. அந்த நிறுவனம் தான் கடந்த பத்து மாதங்களாக அதிமுகவுக்கு தேர்தல் மேலாண்மை பொறுப்புகளை கவனிச்சிருக்கு. அந்த நிறுவனம் வந்த பிறகுதான் அதிமுகவோட ஐடி வந்து சமூக வலைதளங்களை பரபரப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். குறிப்பா இந்த யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை சமூக வலைதளங்களை அதிமுக ட்ரெண்ட் பண்ணுது. அதுக்கு பின்னாடி இந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது திமுகவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த குறிப்பிட்ட அந்த பெண்ணுக்கும் அந்த திமுகவை சேர்ந்த அந்த பொறுக்கி புறம்போக்கு பரதேசி நாய் ஞானசேகரனுக்கும் நடந்த அந்த உரையாடல ஒரு குறிப்பிட்ட சார் இருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னதாக அந்த பொண்ணு வந்து சொன்னதை எஃப்ஐஆர்ல பதிவு பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அந்த எஃப்ஐஆர் சமூக வலைதளங்கள் லீக் ஆன பிறகு ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்களும் திமுக அரசை கேள்வி கேட்குது. அப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறத ட்ரெண்ட் பண்றாங்க, அதை பதாகையா வைக்கிறாங்க. அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் யார் அந்த சார்னு வைக்கப்படுகிறது, யார் அந்த சார்னு சொல்லி ஒரு பேட்ச் அணிஞ்சிட்டு சட்டமன்றத்துக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் போறாங்க. தமிழ்நாடு முழுக்க யார் அந்த சார்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்தப்படுகிறது. இதுக்கு பின்னாடி இந்த மேலாணை நிறுவனம் இருந்திருக்கு. அதே போல திருப்புவனத்தில் அஜித்குமாருடைய மரணம் நிகழுது. இந்த அஜித்குமார் மரணத்தில் எல்லாரும் நம்ம கடுமையாக கண்டிச்சோம். இது ஒரு காவல் நிலைய படுகொலை. ஜெயராஜ் பென்னிக்ஸ் இறந்த பொழுது அதிமுகவை நீங்க கடுமையா சார்ந்தீங்க. இன்னைக்கு உங்க ஆட்சியில உங்க கண்ணுக்கு முன்னாடி உங்க கட்டுப்பாட்டில் கூடிய பொற்கால காவல்துறைன்னு சொல்லக்கூடிய இந்த காவல்துறை ஒரு பொய் வழக்கில் ஒரு பையனை கைது பண்ணிட்டு போய் கொடுமையா தாக்கி நாற்பத்தி ரெண்டு இடங்கள்ல ரத்த கசிவு ஏற்பட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். அப்போதும் அதுக்கு பின்னணியிலும் ஒரு சார் இருந்தாரு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. அப்போதும் யார் இந்த சார்னு சமூக வலைதள ட்ரெண்ட் ஆகுது. திருப்புவனம் அஜித்குமாருடைய வழக்கு பெரிய அளவில் பேசப்படுது. அதுக்கு பின்னாடியில இந்த குறிப்பிட்ட மேலாண்மை நிறுவனம் கடுமையாக செயல்பட்டதாக திமுக நம்பியிருக்கு. அதன் தொடர்ச்சியாக குமாரபாளையம், பள்ளிப்பாளையம், நாமக்கல் பகுதியில் கூலி தொழிலாளர்கள் நெசவாளர்களை குறிவைத்து கிட்னி திருட்டில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மருத்துவமனை ஈடுபடுது. ரெண்டுமே திமுக சார்புடைய மருத்துவமனை என்பதை நாம எல்லாரும் வெளிக்கொண்டு வரோம். நானும் காணொலி வெளியிட்டேன். பெரிய அளவில் சமூக வலையில பேசப்பட்டது. அதுல குறிப்பா அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்னி திருடர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்ச் அணிஞ்சு சட்டசபைக்கு போறாங்க. இது திமுகவை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுச்சு. திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் எம்எல்ஏவுக்கு சம்பந்தப்பட்ட தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில தான் இந்த கிட்னி திருட்டு நடந்திருக்கு என்பதை இந்த அதிமுக ஐடிவிங் கடுமையா புஷ் பண்ணாங்க. எல்லாரும் பேசும்போது அதிமுக ஐடிவிங்க கூடுதலாக என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போது வந்து இந்த கிட்னி திருட்டு என்பதை ட்ரெண்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. இது திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய டிஸ்டர்பாக அமையுது. இந்த பேட்ச் அணிஞ்சு போய் பேட்டி கொடுத்தது எல்லா சமூக ஊடகங்களையும் வெளிவந்துச்சு. திமுக ஒரு அழுத்தம் கிடைச்சி திமுகவுடைய சுகாதாரத்துறையின் சார்பாகவே திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் நடத்தக்கூடிய மருத்துவமனைக்கு அந்த மருத்துவமனையில் இனிமேல் கிட்னி சம்பந்தப்பட்ட அதாவது உறுப்பு மாற்று அறுவை நடைபெறக்கூடாது அப்படின்னு அறிக்கை கொடுக்குற அளவுக்கு ஒரு ஜிஓ பாஸ் பண்ற அளவுக்கு அது தள்ளப்படுது. இதுவும் திமுக ஆட்சியை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நடை நடைப்பயண ஒரு பேரணியை, ஒரு மக்கள் சந்திப்பை இந்த நிறுவனம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்காக உருவாக்கி கொடுக்குறாங்க. ஒரு பச்சை கலர் பேருந்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க பயணப்படுறாரு. இந்த பயணம் அதிமுக கட்சி தரப்புல ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குது. அதே போல விஜய் அவர்களுடைய அந்த பேரணி வர்ற பேரணி அவருடைய மக்கள் சந்திப்பு வர்றதுக்கு முன்னாடியும் எடப்பாடி பழனிசாமியோட இந்த பேரணி வந்து பெரிய உள்ள பேசுபொருள் பொருளாக மாறுது. ஒரு பக்கம் விஜய் ஒரு பெரிய நடிகர், அவர் வராரு. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வராரு. இது பேசுபொருள் பொருளாக மாறும் பொழுது அவர் தொடர்ச்சியா இங்க நடக்கிற கிட்னி திருட்ட, இந்த திருப்புவனம் அஜித்குமாருடைய பிரச்சனையை அப்படின்னு தொடர்ச்சியா இங்க நான் ஒவ்வொரு சம்பவங்களையும் அவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வியா கேட்க ஆரம்பிக்கிறாரு, மக்கள் சந்திப்பில் பேசுறாரு. இது ஆளுங்கட்சிக்கு பெரிய அழுத்தம் கொடுக்குது. அப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தா தேர்தல் வியூக வகுப்பாளர்கள். எல்லா கட்சிக்குமே தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்காங்க. தேர்தல் வியூக வகுப்பாளர் என்பவர்கள் அந்த கட்சி உடைய கொள்கையை, கோட்பாட்டை, தத்துவத்தை, சித்தாந்தத்தை அதன் அடிப்படையில் அந்த கட்சியை வெல்ல வைப்பதற்காக பணத்திற்காக வேலை பார்க்கக்கூடியவங்க தான். அவங்கள நீங்க டார்கெட் பண்ணி கைது பண்ணுவது என்பது எந்த மாதிரியான அரசியல் என்பதை தான் இன்னைக்கு அதிமுக காரங்க கேட்டிருக்காங்க. நீங்க உண்மையிலே அதிமுக வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படுதுன்னா அதிமுக காரங்க மேல வழக்கு போடலாம், அதிமுகவுடைய I T wing பொறுப்பாளர் மேல் வழக்கு போடலாம், இல்ல அதிமுக முடக்கணும், அதிமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வைக்கலாம். அதை விட்டுட்டு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்பவர் இன்னைக்கு அதிமுக வேலை பார்ப்பாங்க, நாளைக்கு திமுக வேலை பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு காங்கிரஸ் வேலை பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு பிஜேபிக்கு வேலை பார்க்கலாம். அவங்க வெவ்வேறு கட்சிகளுக்கு வேலை பார்க்கக்கூடியவங்க தான். ஆனால் அவங்க டார்கெட் பண்ணி வேலை பார்த்துருக்காங்க, இது கைது பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியால எங்களுடைய கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாம திமுக இந்த மாதிரி பண்ணிருக்குன்னு சொல்லி அதிமுகவோட வழக்கறிஞர் அணி சொல்லியிருக்காங்க.
இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியில் அதிமுக வியூக வகுப்பாளராக செயல்படும் ஹரி மற்றும் ஷாய் அவர்களை நேற்று மாலையில் அலுவலகத்தில் புகுந்து காவல்துறை என்று கூறிக்கொண்டு அன்யூனிஃபார்மில் குண்டர்கள் போன்று தூக்கிட்டு வந்து எங்கே வச்சிருந்தாங்கன்னு தெரியாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், அதிமுக சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஜே ஜே நகர் காவல் நிலையம், திருமங்கலம் காவல் நிலையம், நொளம்பூர் காவல் நிலையம், அண்ணா நகர், அதுக்கப்புறம் பார்த்தா அரும்பாக்கத்தில் வந்து ஏதோ வந்து தீவிரவாதி அடைச்சி வச்சுற மாதிரி ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருந்தா சொல்கிறாங்க. மேலும் அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை உரிமை வந்து ஒரு பார்ட்டி ஒன் நோட்டீஸ் கூட கொடுத்து விசாரிக்காமல் இது போல் ஒரு தவறான அடக்குமுறையை கையாளுறாங்க. இப்போ அவர் வந்து ஒரு வியூக வகுப்பாளர்னா எல்லா கட்சிக்கும் ஒரு வியூக வகுப்பாளர் இருப்பாங்க. அது போல் வந்து ஒரு இந்த திமுக அரசு தோல்வி பயத்தில் இது போல் அதிமுக ஆதரவாக செயல்படுற அனைவரையும் ஒடுக்க வேண்டாம், நசுக்க வேண்டாம்ன்ற முறையில் கடுமையாக செயல்படுறாங்க. அந்த ரெண்டு பேர் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதில் சாயின்ற வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. அவருக்கு அந்த அடிப்படையாக வந்து ஒரு சாமி கும்பிடணும், ஒரு குளிக்கணும், அந்த மாதிரி நீட்ஸ்லாம் இருக்குது. அதை கூட அந்த காவல்துறை அனுமதிக்கலை. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களான்னு தெரில. அவங்க சொந்தக்காரங்க, அவங்க உறவினர் நண்பர்களை, வழக்கறிஞர், ஈவன் வழக்கறிஞர்கள் கூட சந்திக்க விடாமல் இந்த திமுக அரசு கடுமையாக செயல்படுது. ஆனால் தவறான இது வந்து ஒரு சுட்டு கா சுட்டி காட்டுறேன். மிகவும் வந்து இது போல் வந்து அடிப்படை உரிமை இது மாதிரி இந்த ஒரு ஆளுகளுக்கே இது மாதிரி நிலைமைனா பொதுமக்களுக்கு என்ன நிலைமை நம்ம சிந்திக்கணும்.
ஒரு கட்சிக்கு செயல்படுறாங்கன்றதுக்காக வந்து இது போல் நசுக்கக்கூடாது. இல்லீகல் டிடென்ஷனாக வச்சுருக்கிறாங்க. இதை பற்றி கேட்டால் எந்தவித தகவலும் கொடுக்க மாட்டுறாங்க. இது வரைக்கும் என்ன செய்கிறாங்கன்னு தெரில. அவர்கிட்ட சில பேப்பரை க எங்களுக்கு வர தகவலை சில பேப்பரை கொடுத்து சில செய்யாத தவறுகளை ஒத்துக்க சொல்லி வற்புறுத்ததாக வந்து சொல்லிட்டு தகவல் வருது எங்களுக்கு. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. நாங்கள் இதை குறித்து வந்து மனித உரிமை ஆணையம், உயர்நீதிமன்றம் மற்றும் வந்து இது இதில் செயல்படுற அதிகாரி மேலாம் நாங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவோம். இவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் சட்டன்றது சமம்.